இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் சுபிட்சங்கள் நிறைஞ்சிருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், பணம் புழக்கங்கள் நல்லா இருக்கணும், யோகங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அது சம்பிரதாயமே சொல்லுது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இப்படிலாம் பிரிக்கிறாங்க ஒரு குத்து விளக்குடைய விஷயம். அதுதான் அப்போல்லாம் கல்யாணத்தில் கண்டிப்பாக குத்து விளக்கு கொடுக்கும் பழக்கம் இருந்தது. இல்லை வெறுமனை வச்சுருந்தா கொஞ்சம் கலர் ஃபேட் ஆகின்னு தான் வரும். பட் ஆனால் 2 மாதம் கழிச்சு கூட செய்யலாம். 2 மாதம் 3 மாதம் கழிச்சு கூட நம்ம தேய்ச்சி பண்ணிக்கலாம். இது வந்து சரி, இப்படி பண்ணுறதுனால பலன் முதலே சொல்லிட்டேன். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் சுபிட்சங்கள் நிறைஞ்சிருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், பணம் புழக்கங்கள் நல்லா இருக்கணும், யோகங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இது நிறையவே நம்ம பேசினாதான் வழக்கப்படி. என்னென்னா, குத்து விளக்கு வேணும். பொதுவாக நான் சொல்லுவேன், எல்லாருடைய வீட்லேயும் குத்து விளக்கு அவசியம். ஸோ அந்த குத்து எல்லாரும் காமாட்சி விளக்கு வச்சு ஏற்றிட்டு இருக்கிறோம் இல்லையா, குத்து விளக்கு ரொம்ப இருக்கணும் கண்டிப்பாக. அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா ஒரு வார்த்தை, அந்த குத்து விளக்கு, குத்துன்னா என்ன தெரியுமா, குந்துன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி குத்துன்னா உட்காருன்னு அர்த்தம், உட்காரும் அது. நிறைய இடங்கள்ல கோயில் திருவிழாவில், அம்மன் கோயில் திருவிழாவில் அம்மன் வந்து திருவீதி உலா வருவாங்க, அதாவது ஊரை சுற்றி வருவாங்க பாருங்கள். அப்போது செய்யக்கூடிய அந்த அம்மனுடைய வந்து தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக இருக்கும். தலை தனியாக, கை தனியாக, கால் தனியாக இருக்கும். அப்போல்லாம் நான் சொல்கிறது இப்போவும் அப்படி இருக்குது. அப்போது ஒரு குத்து விளக்கை வச்சு தான் இந்த கை தனி கால் தனியெல்லாம் செஞ்சு அம்மனாக அதை உருவம் கொண்டு வருவாங்க. அதுக்கு பின்னாடி குத்து விளக்கு தான் வச்சுருப்பாங்க. அதில் தான் குச்சி கட்டி தலை கை கால்னு. ஏன்னா அது ஒரு பெரிய சம்பிரதாயம். இப்போ ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டாங்க, வெறும் குச்சியிலே கட்டிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, குத்து விளக்கில் தான் செய்யணும். அதனால் தெய்வங்கள் வந்து உட்காரும் அப்படின்னா அது குத்து விளக்கில் தான் வந்து உட்காரும். அது சம்பிரதாயமே சொல்லுது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இப்படிலாம் பிரிக்கிறாங்க ஒரு குத்து விளக்குடைய விஷயம். அதுதான் அப்போல்லாம் கல்யாணத்தில் கண்டிப்பாக குத்து விளக்கு கொடுக்கும் பழக்கம் இருந்தது. சின்ன விளக்கெல்லாம் தரமாட்டாங்க, குத்து விளக்கு தான் தருவாங்க. அது மாதிரி அந்த குத்து விளக்குங்கிறது நமக்கு வேணும். 5 முகம், மேலே பார்த்தா நமக்கு வேல் மாதிரி இருக்கும், ஒரு பூ மாதிரியும் வச்சுருப்பாங்க, அன்னப்பறவை இருக்கும். அன்னப்பறவை வச்சு தான் குத்து விளக்கு இருக்கணும், அதுதான் கரெக்டு. ஆனால் கொஞ்சம் வெயிட்டெல்லாம் கம்மியாக இருக்கணும்னா அவங்க அந்த ஒரு மாதிரி இந்த ஷேப் வச்சுருவாங்க, ஒரு வேல் ஷேப் மாதிரி ஒன்று இருக்கும், அப்படி வச்சுருவாங்க. அதனால் குத்து விளக்கு எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம், குத்து விளக்கு வாங்கணும். சரி, இப்போது சில பேர் என்ன தெரியுமா, அது எங்கள் வீட்டில் கூட தான் இருக்குது, அது தேய்ச்சி எடுத்து அதெல்லாம் கஷ்டமாக இருக்குதுங்க அப்படின்னுடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதை தேய்க்காத மாதிரி நம்ம ஒரு ஐடியா பண்ணிக்குவோம். நம்ம முதல்ல நான் சொல்கிற மாதிரி பண்ணோம்னா அடிக்கடி தேய்க்க தேவை கிடையாது. இப்போது நமக்கு நான் சொன்ன இந்த அனுகிரகம், ஐஸ்வர்யம், குடும்ப சுபிட்சம், இதுக்கெல்லாம் அந்த குத்து விளக்கு 2 குத்து விளக்கு வேணும். குத்து விளக்கு அப்படின்னாலுமே அது குறைந்தபட்சம் 1.75 அடிக்கு மேலே இருக்கணும். ஒரு அடிக்கெல்லாம் இருக்கக்கூடாது. அது குத்து விளக்குலாம் வராது. சும்மா ஏதோ பார்க்கறதுக்கு நானும் குத்து விளக்கு வச்சுருக்கிறேன்னு இருக்கும். 1.75 அடிக்கு மேலே இருக்கணும். 3 அடி வரைக்கும் வைக்கலாம். எவ்வளோ பெருசாலும் வச்சுக்கலாம், அதெல்லாம் அவங்க சௌகரியம். 1.75 அடி தாண்டி இருக்கணும். அப்போ யோசிச்சுங்க. அந்த மாதிரி 2 குத்து விளக்கு நல்லா வச்சுக்கிங்க. நான் இப்போ கொஞ்சம் பணம் இருக்குன்னா நாகாஸ் வேலை, அதாவது அதில் டிசைன் பண்ணியிருப்பாங்க, அந்த வேலை உள்ள குத்து விளக்கு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ளைன் குத்து விளக்கு வாங்கிக்கலாம். ஏதோ அவங்கவுங்க பணம் சௌகரியம் தான் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த 2 விளக்கை வாங்கிக்கிங்க. 5 முகம் 5 முகம் இருக்கும். மேலே வந்து அந்த வேல் டைப் இருந்தாலும் சரி, இல்லை அன்னப்பறவை இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று உங்கள் பண சௌகரியம் தான் முக்கியம். வாங்கிட்டு ஒரு குத்து விளக்கு சாமிக்கு பக்கத்தில் 2 குத்து விளக்கு இப்படி வச்சுருங்க. இது எங்கெல்லாம் வைக்கலாம்? சாமிக்கு பக்கத்துலேயும் 2 குத்து விளக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹாலில் நமக்கு அதுக்கு தகுந்த அந்த குத்து விளக்கு வைக்கிற மாதிரி இடம் இருக்குன்னா அந்த இடத்துலையும் வைக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? இப்போது என்னடா இது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ எப்படி சொல்கிறேன்னு பார்க்கணும். ஒரு குத்து விளக்கோடைய அந்த எண்ணெய் ஊற்றி 5 திரி போடுவாங்கல்ல, 5 திரி போடுறதுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு அந்த குழி இருக்கும். அதில் என்ன பண்ணுங்க, உட்காந்து நல்ல குங்குமம் வாங்கிக்கிங்க. அந்த குங்குமமும் விபூதியும் வாங்கிட்டு அந்த குத்து விளக்குடைய குழியில் ஒரு பாதி, அதாவது அது அப்படியே ரவுண்டாக குழியாக இருக்கும், நாமளாக கெஸ் பண்ணி ஒரு பாதிக்கு குங்குமம் வச்சுருங்க ஃபுல்லாக. அந்த குத்து விளக்கோடைய குங்குமம் ஒரு சைடுக்கு, இன்னொரு சைடுக்கு விபூதியை வச்சுருங்க. இப்போது நீங்கள் அந்த குத்து விளக்கோடைய அந்த எண்ணெய் ஊற்றுற குழியை பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு விபூதி இருக்கும், ஒரு பாதிக்கு குங்குமம் இருக்கும். இவ்வளோதான். இப்போ நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்க வேண்டியதான், இப்படிதான் கலந்து இல்லை, ஒரு பாதிக்கு இது ஒரு பாதிக்கு இது, ஆனால் ரெண்டும் கொஞ்சம் மிக்ஸ் ஆக தான் செய்யும். ஒன்றும் அதுக்காக ரூம் மாதிரி தடுக்கலாம் முடியாது. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தெரியும் உங்களுக்கு. இப்போ இது ரெடி. இன்னொரு குத்து விளக்கு, அதில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பாதிக்கு சந்தன பொடி, கடையில் விற்கிறதுல சந்தன பொடி வாங்கிங்க. ஒரு பாதிக்கு மஞ்சள் பொடி, மஞ்சள் இருக்கு இல்லையா அந்த பொடி. இப்போது ரெண்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். இதில் ஒரு பாதியில் விபூதியும் குங்குமமும் இருக்கும், இதில் ஒரு பாதி வந்து சந்தனமும் மஞ்சள் பொடியும் இருக்கும். சாமி முன்னாடி வச்சுருங்க, விளக்கெல்லாம் ஏற்ற தேவையில்லை. இப்போ அந்த விளக்கில் என்ன இருக்கும்னா, அந்த குழி எண்ணெய் ஊற்றுற குழியில் என்ன இருக்கும்னா, ஒரு நல்லா பார்த்துக்கணும், ஒரு குழி ஒரு விளக்குடைய குழியில் குங்குமமும் விபூதியும் பாதி பாதி அளவுக்கு வச்சுருப்போம். இப்படி பார்த்தோம்னா சிகப்பு வெள்ளை வெள்ளை சிகப்பாக தெரியும். இதில் பாருங்கள் சந்தனமும் மஞ்சளும் கிட்டத்தட்ட ஒரே கலராக தான் இருக்கும். வச்சுருங்க. சந்தனம் பொட்டு வச்சு மஞ்சள் பொட்டு வச்சு வச்சுருங்க. அதாவது விளக்கு ஏற்றுறதுக்கு என்ன டெக்கரேஷன் பண்ணுவோமோ அதே டெக்கரேஷன் தான். நல்லா இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறதுக்கு பதில் இந்த பொடிகளை வைக்கிறீங்க. குங்குமமும் விபூதியும் வைக்கிறீங்க, மஞ்சளும் குங்குமமும் வைக்கிறீங்க. இவ்வளோ தான் விஷயம், வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். எடுத்து வச்சுருங்க, விளக்கெல்லாம் ஏற்ற தேவையில்லை.
விளக்கு ஏற்றினா தானே நமக்கு வந்து அது எண்ணெய் ஒரு மாதிரி ஆகும், பிசு பிசு போகிறோம், அப்பப்போ போய் அலம்பணும் தேய்க்கணும், எதுவும் தேவை கிடையாது. அலங்காரமாக வைங்க போதும், முடிஞ்சு போச்சு. என்னடா இது பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். குத்து விளக்கை வச்சுட்டு அதில் இதெல்லாம் ஐஸ்வர்ய பொருள் தானே, வச்சுக்கலாம். சில இடங்கள்லாம் வந்து அந்த குழியில் சோழி போட்டு வச்சுக்குவாங்க. எதில் இப்போ நான் விபூதி இதெல்லாம் சொல்கிறேன், அதுக்கு பதில் சோழியை நிரப்பிடுவாங்க. இதுலேயும் இதுலேயும் சோழியை நிரப்பிடுவாங்க. சோழியை நிரப்பி வைக்கலாம். இன்னும் கூட நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த மாதிரி நிரப்பி வைக்கிறதுக்கு. ஓகே, இதுதான் நமக்கு. அது சோழி இருந்தால் வைக்கலாம், நம்மக்கிட்டே இருக்குது, தேவைன்னா சொன்னால் நம்ம வந்து தருவோம். இது விபூதியுமே குங்குமமே போதும், இதுக்கு சந்தனமும் மஞ்சள் பொடியுமே போதும். வச்சுட்டு நீங்கள் பாட்டுன்னு இப்போ எப்பவும் போல் பூஜை பண்ணுங்கள். இந்த விளக்கை தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. தேய்க்கணும்னா 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வாரம் என்ன எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினா தான் கறி பிடிச்சி அந்த எண்ணெயெல்லாம் வழிஞ்சு அது ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்து நம்ம தேய்க்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் இது நம்ம அதெல்லாம் பண்ணலை அப்படிங்கிறதுனால, விளக்கு ஏற்றலைன்றதுனால வெறுமனை வச்சுருந்தா கொஞ்சம் கலர் ஃபேட் ஆகின்னு தான் வரும். பட் ஆனால் 2 மாதம் கழிச்சு கூட செய்யலாம். 2 மாதம் 3 மாதம் கழிச்சு கூட நம்ம தேய்ச்சி பண்ணிக்கலாம். இது வந்து சரி. இப்படி பண்ணுறதுனால பலன் முதலே சொல்லிட்டேன். குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும், எல்லா தேவதைகளுடைய அனுகூலம் இருக்கும். ஏன்னா குத்து விளக்குன்னா அந்த குத்து விளக்கு இருக்கிற இடத்துல அந்த யோகம் உண்டு. நாம் அந்த குத்து விளக்குக்கே கூடுதலாக என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பொருளெல்லாம் வைக்கும்போது பலனை அதிகப்படியாக கொடுக்கும். அந்த குழியில் நெல் போட்டு வைக்கலாம். இப்போ விபூதி சந்தனம் இதுக்கு பதில் நெல்லும் போட்டு வைக்கலாம். ஏன்னா பிரம்மதானியம், வேறு தானியங்கள் வைக்கக்கூடாது, இது மட்டும் வைக்கலாம். நெல் வந்து தாராளமாக நெல்லை போட்டு வைக்கலாம். இப்படி வச்சு நம்ம பண்ணோம்னா அப்புறம் கீழே இருக்கிற தண்டு, அதாவது உட்கார்ற அந்த பீடம் இருக்கு இல்லையா, அதுலெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பூவெல்லாம் வைப்பாங்கல்ல பொதுவாக. நம்ம அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றினா அதெல்லாம் கரை பிடிக்கும், நம்ம தேய்க்கணும். ஒன்றுமே வேண்டாம். பூ வேணா உங்களுக்கு இருந்தால் வச்சுங்க. வச்சுட்டு ஊதுபத்தி காட்டும் போது நான் இங்கே பாட்டு சாமி கும்பிடுங்க, எப்பவும் போல் சாமி கும்பிடுங்க. இதுக்கு ஸ்பெஷலாக எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆனால் வீட்டுக்கு அது மாதிரி இருந்தால் ஹாலில் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சிங்கன்னா கூட சரி, நம்ம கீழே டிஸ்டர்ப் இல்லாமல் மேலே எங்கன்னா செட் பண்ண வசதி இருக்குன்னா வைங்க, சாமிக்கிட்ட வைங்க. வச்சோம்னா நமக்கு சகல யோகமும் இருக்கும், சர்வ தேவதைகளும் வரும், யோகங்கள் நல்லா இருக்கும், தேவதைகள் வந்து அனுகூலம் இருக்கும், கடாட்சம் மிகுந்திருக்கும். ரொம்ப நல்லது. இது எங்கனாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆஃபீஸு, கம்பெனி, போன இடம் வந்த இடம்னு எங்கே வேணாலும் நமக்கு ஒரு வீடு, மாடி வீடு, சின்ன வீடோ பெரிய வீடோ சௌகரியம், ஆஃபீஸு, கம்பெனிகள், கடைகள், இது மாதிரி எங்கெங்கே யாருக்கு சௌகரியப்படுமோ அங்கெல்லாம் இதை தாராளமாக இதை பயன்படுத்தணும். ஆனால் 1.75 அடிக்கு மேலே இருக்கணும் குத்து விளக்கு. அப்போ தான் அது குத்து விளக்குடைய சம்பிரதாயத்துக்கு உட்பட்டு வரும். இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா தேவதையுடைய அனுகூலம் கிடைக்கும். ரொம்ப விசேஷம். ஒரு 2 மாதம் கழிச்சு என்ன பண்ணுங்கள், இந்த விபூதி, இந்த குங்குமம், இந்த மஞ்சள் பொடி, இந்த சந்தனத்தெல்லாம் எடுத்து தண்ணியில் எங்கேயாவது விட்டுடுங்க. இதை விட்டுட்டு இதை ஒரு தடவை தேய்ச்சிட்டு திரும்பி இதே மாதிரி செட் பண்ணி வச்சுங்க. இவ்வளோதான், வேறு ஒன்றுமே வேண்டாம். சோழி கடைனா சோழியை போட்டு வைங்க, பிரம்மதானியம் கடைனா பிரம்மதானியம் போட்டு நிரப்பி வைங்க. எப்படினாலும் குத்து விளக்கு பார்க்குறதுக்கு குத்து விளக்காவே இருக்கணும். அதை கழட்டி அதெல்லாம் நல்லா தேய்ச்சி ஒரு மூட்டை கட்டி நம்ம மாடியில் மேலே எங்கேயாவது போட்டு வச்சுருப்போம். கல்யாணத்துக்கு கொடுத்தா அதெல்லாம் யாருங்க எடுக்கிறது, தேய்க்கிறது, வைக்கிறது, அதெல்லாம் விளக்கு சும்மா இந்த விளக்கு ஏற்றிட்டு போயிடும். அப்படி ஆயிடுச்சு. ஆனால் ஐஸ்வர்யம் குறைவாக இருக்கும் உங்களுக்கு.
நான் சொல்லியிருக்கேன் காமாட்சி அம்மா விளக்கை பற்றி நான் சொல்ல, காமாட்சி அம்மா விளக்கை நான் தப்பு சொல்லலை. எப்பவுமே ஒரு விளக்கோடைய ஒளி சுற்றி படரணும், எல்லா திசைக்கும் படர்ந்தாதான் அது விளக்கு தீபம்னு பேர். ஒரு பக்கம் மறைவு இருக்கக்கூடாது. அப்போது காமாட்சி அம்மா விளக்குலலாம் என்னன்னா லக்ஷ்மி படங்கள்லாம் போட்டிருக்கோம், அப்போ மறைவு வந்துடுது. அதுவும் சாமி, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒளி அப்படிங்கிறது சுத்தூர படணும், அப்போ தான் அதுக்கு பலன் அதிகம். அதனால் அந்த மாதிரி பாருங்கள் நீங்கள். இது மாதிரி அது இப்போது விளக்குக்காக சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த குத்து விளக்கை நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் அதிகம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.